எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இறைவனுக்கு சாந்தி தாமத்திலிருந்து பூமிக்கு வர ஒரு நொடி போதுமா? பரமாத்மா ராஜயோகத்துல சொல்றாரு, அவர் வந்து இந்த கல்பத்துல சங்கமத்துல தான் பூமிக்கே வராரு. லேக்ராஜ்ன்ற ஒரு பெரியவருடைய புருவத்தின் மத்தியில வந்து தான் கிளாஸ் எடுக்கிறார். அவர் சொல்றாரு, நான் சாந்தி தாமத்துல தான் எப்பவுமே இருக்கேன், கிளாஸ் எடுக்கிறதுக்காக அங்கிருந்து கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அங்கிருந்து இங்க வர்றதுக்கு அவருக்கு வந்து ஒரு நொடி போதும் அப்படின்னு வானிலை சொல்றாரு. ஆனால் டிஸ்டன்ஸ் கணக்கில் பார்த்தீங்கன்னா கண்ணா முன்னான்னு டிஸ்டன்ஸில் இருக்குது சாந்திதாமம். நம்ம இருக்கிறது வந்து சோலார் சிஸ்டம். இப்போ மனிதன் வந்து முயற்சி பண்ணி நிலாவுக்கு போயிருக்கான். இப்போ வந்து செவ்வாய்க்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. நமக்கே சோலார் சிஸ்டமில் தெரியும், செவ்வாய்க்கு அடுத்தது வியாழன் இருக்குது, ஜூபிட்டர் இருக்குது, சாட்டன் இருக்குது, அப்படியே போனால் ப்ளூட்டோ வரைக்கும் இருக்குது. ஓகேவா? அப்படி சோலார் சிஸ்டமே ரொம்ப பெருசு. இதுவே மனிதன் எங்கேயும் டிராவல் பண்ணி முடியல. இதை தாண்டி தான் சூட்சும வதனம் இருக்கு, அதை தாண்டி தான் சாந்திதாமம் இருக்கு. அங்கிருந்து இறைவன் டிராவல் பண்ணி பூமிக்கு வர்றதுக்கு அவருக்கு ஒரு செகண்ட் போதும் அப்படின்னு சொல்றாரு. இது எனக்கு வந்து டவுட் இருந்துகிட்டே இருந்தது, எப்படி அவரால் ஒரு செகண்ட்ல வர முடியும், இது ப்ராக்டிக்கலி பாசிபிளா? சொல்றது இறைவன், ஸோ அதை நம்பி தான் ஆகணும். ஆனாலும் ஆழ் மனசுல ஒரு டவுட்டு. அப்புறம் நம்ம நடந்து போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம நடந்து போகிறோம்னா ஒரு மணி நேரத்தில் ஒரு 3 இல்லை 4 கிலோமீட்டர் நடந்துட்டா பெரிய விஷயம் இப்போ என்னோட ஆரோக்கியத்துக்கு. இல்லை 5 கிலோமீட்டர் நடக்க முடியும்னு வச்சுப்போம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இதுதான் நம்மளால் நடக்க முடிகிற ஸ்பீடு. ஆனால் இறைவன் வந்து அங்கிருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு செகண்ட், அது எப்படி முடியும்? இப்போ நம்ம சயின்ஸில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டே இருக்கோம். அதில் பல புதிய புதிய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ராஜயோகத்தில் பரமாத்மா சொல்றது எவ்வளோக்கு எவ்வளோ கரெக்டாக இருக்கும் அப்படின்றது புரிதலுக்கு வருது. அது என்னென்னலாம் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போது நட்சத்திரம் இருக்குல்ல வானத்தில், நான் இப்போ நைட் ஆனால் நம்ம அந்த நட்சத்திரத்தோட ஒளியை பார்க்குறோம். அப்போ நம்ம நினைக்கிறோம், ஓ ராத்திரி ஆனால் இங்கே இருட்டாக இருக்கிறதுனால நட்சத்திரத்தோட ஒளியை பார்க்குறோம். அந்த ஒளி, நட்சத்திரத்தோட ஒளி நம்ம இன்னைக்கு பார்க்கறது என்னைக்கோ அது அங்கேருந்து கிளம்புனது தான் இன்னைக்கு பார்க்குறோம். ஓகேவா? அப்போது இந்த டிஸ்டன்ஸ் எப்படி அளக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைட் இயர்ஸ் அப்படின்ற பேரில் அளக்குறாங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம்? லைட் இயர்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பீட் ஆஃப் லைட்டு ஒரு வருஷத்துக்கு ஸ்பேஸில் லைட்டு ட்ராவல் பண்ணால், வேக்குவமில் ட்ராவல் பண்ணால், எந்த ஒரு தடையும் இல்லாமல் ட்ராவல் பண்ணால் எவ்வளோ டிஸ்டன்ஸ் போகும் அப்படின்றதான் லைட் இயர். ஸோ ஒரு வருஷத்தில் ஒரு லைட்டு ஸ்பேஸில் வேக்குவமில் ட்ராவல் பண்ணால், ஏன் இந்த வேக்குவமில் ட்ராவல் பண்ணா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு தடை இல்லாத சூழ்நிலையில் இது எவ்வளோ தூரம் போகுன்றது தான். இப்போ பாருங்களேன், ஒரு கார் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதுசாக ஒரு கார் வாங்குறீங்கன்னா அந்த டாப் ஸ்பீடு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள், ஒரு வண்டி வாங்குறீங்க, நல்ல லேட்டஸ்ட் கார் ஒன்று வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து டாப் ஸ்பீடு வந்து 200 km per hour அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இது எங்கே செக் பண்ணி பார்த்தாங்க? அவங்க வந்து அதுக்குன்னு ஒரு ரோட்டில் ஓட்டுவாங்க. அங்கே வந்து எந்த ஒரு தடையும் இருக்காது, வேற எந்த வண்டியும் இருக்குது, இந்த வண்டி மட்டும்தான் போகும். அங்கே வந்து பெரிய புயலோ காத்தோ இல்லை அந்த மாதிரி டைம்லலாம் ஓட, நார்மல் கண்டிஷனில் ஓட்டும் போது 1 ஹவருக்கு அது 200 கிலோமீட்டர் கொடுத்துருக்கும் அப்படின்றதான் அர்த்தம். இப்போ நார்மல் கண்டிஷனில் இப்படி ஓகேவா? அதே மாதிரி ஸ்பீட் ஆஃப் லைட்டு வந்து அந்த லைட் இயர் அப்படி தான் கனெக்ட் பண்ணுறாங்க. அந்த வேக்யூமில் போனால், எந்த தடையும் இல்லாமல் போனால் இது எவ்வளோ தூரம் போகும் அப்படின்னு கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 into 10⁸ metre per செகண்டில் ஸ்பீட் ஆஃப் லைட் இருக்குது. ஓகேவா? அப்படி பார்த்தா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு லைட் இயரில் 9.46 ட்ரில்லியன் கிலோமீட்டர் அது டிராவல் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ லைட் இயர் அப்படின்னு சொல்லும்போது இது வருஷம்னு அர்த்தம் கிடையாது. அதில் இயர்னு வர்றதுனால அது வருஷம்னு அர்த்தம் கிடையாது, அது எவ்வளோ டிஸ்டன்ஸ்ன்றதான் கணக்கு. ஓகேவா? இனியும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போமே. நம்ம பூமியில இருக்கோம், எர்த்தில் இருக்கோம். இதோட நியரஸ்ட் ஸ்டார் நம்ம நட்சத்திரம் பார்க்குறோம் இல்லையா ஆகாசத்துல, அதுல நியரஸ்ட் ஸ்டாருக்கு வந்து ப்ராக்சிமா சென்டூரா அப்படின்றது பேரு. கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்றேனான்னு தெரியல, அதுதான் அதோடைய பேரு. அது வந்து கிட்டத்தட்ட 4.24 லைட் இயர்ஸ் தாண்டி தாண்டி இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஸ்டார்ல இருந்து ஒரு ஒளி கிளம்பிச்சுன்னா பூமிக்கு வந்து சேர்றதுக்கு கிட்டத்தட்ட 4.24 வருஷங்கள் ஆகும் அப்படின்னு அர்த்தம். அப்போ அவ்வளோ தூரத்துல இருக்குன்னு அர்த்தம். நியரஸ்ட் ஸ்டார்ல இருக்கிற இது டிஸ்டன்ஸ் வந்து அவ்வளோ டிஸ்டன்ஸ் அதுக்கும் இதுக்கும் நம்ம பூமிக்கும். ஓகே, இப்போ நம்ம எடுத்த சப்ஜெக்ட் என்ன? இறைவனுக்கு அங்கிருந்து இங்க வரதுக்கு ஒரு செகண்ட் போதுமா அப்படின்னு பேசிட்டு இருந்தோம்ல. அப்ப இந்த கேள்விக்கும் நம்ம இப்ப பேசிட்டு இருக்க லைட் இயர்ஸ்க்கு என்ன சம்பந்தம்? நேற்று ஒரு ஆர்டிகல் ஒன்று படித்தேன். அதாவது இப்போ இப்போ யுத்தங்கள் நடந்துட்டு இருக்கு, நீ பார்க்குறீங்க. ரஷ்யா யுக்ரைன் போர் நடக்குது, இங்கே இஸ்ரேல் பாலஸ்டீன் போர் நடக்குது. இதில் இப்போ ரஷ்யா வந்து என்ன பண்ணுறான்னா, பெரிய பெரிய மிசைல்லாம் அனுப்புகிறான். சவுண்டோட ஸ்பீடோட ஜாஸ்தியாக வர்ற மாதிரி. சவுண்டு வந்து 330 மீட்டர் பர் செகண்ட் அந்த ஸ்பீடில் வருது. ஒரு சவுண்டோட ஸ்பீடு அதுதான். இப்போ ரஷ்யா வந்து சமீபத்தில் போட்ட ஒரு ஆயுதத்துக்கு வந்து மேக் 11 அப்படின்றாங்க. அதாவது 11 டைம் ஸ்பீட் ஆஃப் சவுண்டு, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ட்ராவல் பண்ணும் அப்படின்றாங்க. ஸ்பீட் ஆஃப் லைட்டு பார்த்தீங்கன்னா 3 into 10 power 8. Okay, அது அப்படி ஒர்க் அவுட் பண்ணால் 3 லட்சம் வரும்னு நினைக்கிறேன். அது விட்ருங்க. 3 into 10 power 8 போட்டு 3 போட்டு அவ்வளோ 0 போட்டுக்கோங்க. அத்தனை மீட்டர் பர் செகண்ட் தான் அதோட ஸ்பீடு லைட்டோடது. இது வந்து 330 தான். அதோட ஒரு 11 மடங்கு ஸ்பீடில் போனால் தான் அது பார்த்துருக்கோம். இப்போது அந்த மாதிரி ஒரு ஆயுதம் வந்ததுன்னா அது தடுக்கிற மாதிரி ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்லை பூமியில். இப்போ என்ன சொல்கிறாங்க, அதை அட்டாக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தான்னா 32 பேட்ரியாட் மிசைல் ட்ரை பண்ணி பார்க்கணும் அடிக்கிறது ஒரே டைமில். அது போகும்போது 32 பேட்ரியாட் மிசைல் கிளம்பி போச்சுன்னா ஏதாவது ஒன்று அதை ஹிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுவும் டவுட்டு தான். ஸோ மனுஷன் இவ்வளோ தான் வந்திருக்கான், இந்த ஸ்பீடு தான் வந்திருக்கான். அதாவது சவுண்டோட ஸ்பீடோட 10 மடங்கு 20 மடங்கு இந்த மாதிரி கனெக்ஷன் தான் வந்திருக்கான். லைட்டு பக்கம் போவே இல்லை. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஒரு ராக்கெட் ஒன்று டிசைன் பண்ணி அது வந்து லைட்டோட ஸ்பீடில் கனெக்ட் பண்ண முடியுமா இருந்தால் நமக்கு இந்த லைட் இயர்ஸ்ன்றது ஒரு டிஸ்டன்ஸே இல்லை அப்படின்றார் சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. இப்போ நம்ம சொன்ன தெரியுமா, ஒரு நியரஸ்ட் ஸ்டார் வந்து 4.24 லைட் இயரில் தாண்டி இருக்கு அப்படின்னா அங்கேருந்து இது வரணும்னா இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் நம்ம ஒருவேளை நம்மக்கிட்ட அப்படி ஒரு ராக்கெட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் மனிதனே உட்காந்து போக முடியும்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஸ்பீட் ஆஃப் லைட்டில் போகுமா இருந்தால் அவர் என்ன சொல்கிறாரு அந்த சயின்டிஸ்ட்டு, நீங்கள் ரியலாக அந்த டிஸ்டன்ஸ் போவீங்கல்ல, அந்த இடம் போய் சேர்றதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு மினிட்டு தான் ஆகிற மாதிரி ஃபீலிங் இருக்கும் அப்படின்றார். அதான் ஸ்பீட் ஆஃப் லைட்டில் போகிற வண்டிக்கு உள்ள ஒரு ஃபீலிங். அவர் சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் அங்கிருந்து திரும்பி இதே இடத்துக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூமியிலேருந்து கிளம்பி போனீங்க ஒரு ராக்கெட், இதெல்லாம் வந்து அவங்க வந்து என்னை கண்டுபிடிக்காதனால அசம்ஷனில் பேசுகிறாங்க. ஐன்ஸ்டீனோட தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி யூஸ் பண்ணி சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்பீட் ஆஃப் லைட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா டைம் வந்து ஷ்ரிங்க் ஆகிடும் அப்படின்றாங்க. இது யார் என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, ஆனால் சயின்ஸ் அப்படி தான் சொல்லுது. ஆனால் நீங்கள் திரும்பி வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து இங்கே பூமியில் வந்து 4 மில்லியன் வருஷங்கள் முடிஞ்சிருக்குமா. புரியுதுங்களா? அப்போ எவ்வளோ டிஸ்டன்ஸ் நீங்கள் கவர் பண்ணியிருக்கீங்கன்றதை பாருங்க. லைட் ஸ்பீடில் போனீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தூரம் போனீங்கனாலும் உங்களுக்கு ஒரு மினிட்ல போன மாதிரி ஒரு ஃபீலிங் கிரியேட் ஆகுமா. ஆனால் அங்கேருந்து இங்கே வந்து பார்த்தா இங்கே வந்து 4 மில்லியன் வருஷங்கள் முடிஞ்சிருக்குமா. நம்ம ராஜயோகத்தில் என்ன பேசுகிறோம்னா, 5000 வருஷத்தில் ஒரு கல்பமே முடிஞ்சிடும். அப்போ 4 மில்லியன் வருஷத்துல எத்தனை கல்பம் முடிஞ்சிருக்கும் பாருங்க.
ஓகே, இப்போ திரும்பவும் பேசுவோம். இறைவன் வந்து ஒரு செகண்ட்ல சாந்தி தாமத்திலிருந்து பூமிக்கு வராரு. அப்போ மனிதன் இப்ப பேசுற சயின்ஸ் படி மனிதன் டிராவல் பண்றதை பத்தி பேசல. அதாவது மனிதனா நடந்து போனா நமக்கு சொல்லிட்டோம், ஒரு ஹவர்ல வந்து 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தான் நடக்க முடியும்னு. மனிதன் ஒரு கருவியை பயன்படுத்தி தான் அதில் உட்காந்து போகணும். ராக்கெட் மாதிரி ஒன்று தயாரிச்சு தான் போகணும். அது ஒரு வேளை ஸ்பீட் ஆஃப் லைட்ல இருந்தா லைட் இயர்ஸ் வந்து ஒரு மினிட்ல போன மாதிரி ஒரு ஃபீலிங் கிரியேட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பரமாத்மா சொல்றது வந்து உடலை எடுத்துட்டு போறதை பத்தியே பேசல, அவர் ஆத்மா டிராவல் பண்றதை பத்தி பேசுறாரு. அப்போ அந்த ஆத்மா சாந்திதாமத்திலிருந்து இங்க வர்றதுக்கு அவ்வளோ டைம் தான் தேவை. பரமாத்மா வாணியில என்ன சொல்றாருன்னா, ஆத்மா ராக்கெட்டோட ஃபாஸ்ட் அப்படின்றார். இப்போ பாருங்களேன், இப்போ நான் பிரேமானந்த நாராயணன் சென்னையில் இருக்கேன், ஓகேவா? இப்போ நான் சரீரம் விட வேண்டியிருக்குன்னு சரீரம் விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் சூட்சும உடலோட ஆத்மாவை வெளியே வந்துடுவேன். ஒரு 13 நாளுக்கு அப்புறம் அந்த சூட்சும உடல் உடையும். இந்த ஆத்மாவானது வேற ஒரு அம்மா உடலில் பிரவேசம் ஆகணும்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அம்மா வந்து யூஎஸ்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, கர்ப்பம் தெரிஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆத்மா அப்படின்ற நேரத்தில் அமெரிக்காவுக்கு போய்டும், அந்த அம்மாவோட கருவில் போய் சேர்ந்துடும். அப்போ சென்னை டு யூஎஸ் வந்து எப்படி போய் எவ்வளோ தூரம் டைம் ஆகும்? அவ்வளோதான். ஸோ ஆஸ்திரேலியா டு அமெரிக்கா எல்லாம் செகண்ட்ஸ் தான் தேவை. அதே செகண்டு தான் சாந்தி தாமத்திலிருந்து பூமிக்கு வர்றதுக்கும் ஆகும். அதே மாதிரி பரமாத்மாக்கு இங்கேருந்து அங்கே கிளம்பி போகிறதும் அவ்வளோதான். ஏன்னா ஆத்மா தானே, அதில் வர்றதும் போகிறதும் அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இதே விஷயத்தில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களெல்லாம் பரமாத்மா வானிலை சொல்லியிருக்கிறார். அதாவது இங்கே வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், சாந்தி மதுபனில் வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போது அங்கே உட்காந்து மக்கள் யோகா பண்ணுவாங்கல்ல, அப்படி யோகா பண்ணும்போது மக்கள் எங்கே யோகா பண்ணுறாங்கன்னா சாந்தி தாமத்தில் இருக்கிற இறைவனே நினைக்கிறேன்ற கனெக்ட் பண்ணுவாங்க. அப்போ பரமாத்மா சொல்றாரு, நான் தான் வந்து பூமியில வந்து இப்போ பிரம்மா சரீரத்தில் இருக்கேன்ல, இல்லாட்டி தாதி சரீரத்தில் இருக்கேன்ல, நீங்கள் இப்போ சாந்தி தாமத்தில் நினைவு பண்ணுறதுக்கு என்ன லாஜிக் இருக்கு? நீங்கள் என்ன புரிஞ்சுதான் பண்றீங்களா, புரியாம பண்றீங்களா? கண்ணு முன்னாடி உட்கார்ந்துருக்கும் போது நீங்கள் நினைவுன்ற பேரில் சாந்தி தாமத்துக்கு ஏன் போறீங்க? உங்களுக்கு புரியுதா புரியலையா? நான் சாந்தி தாமத்தில் எப்போ இருக்கேன், கிளாஸ் எடுக்க இங்கே வரும்போது இங்கே தானே இருக்கேன், நீங்கள் இங்கே தானே என்னை பார்த்து நினைவு பண்ணணும், நீங்கள் இங்கே நினைவே பண்ண பார்த்து உரையாடலாம்ல, ஏன் இப்படி பண்ண மாட்டீங்க அப்படின்லாம் கேட்குறாரு. ஓகேவா? நான் என்ன நினச்சிருக்கேன்னா, என்னோட தனிப்பட்ட புரிதல் வந்த புதுசில் பரமாத்மா சாந்தி தாமத்தில் இருக்கும்போது நம்ம நினைவு பண்ணுறோம். இங்கே பூமிக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பூமிக்கு வந்தோடனே இவர் நேரடியாக பேசிக்கிறோம். டிரான்சிட்ல இருக்கும்போது வந்துட்டு இருக்கும்போது அப்படின்னு நினச்சேன். அப்புறம் தான் ஒரு வானிலை பரமாத்மா சொல்கிறார், எனக்கு வந்துட்டு இருக்கிறதுக்குன்னு டைம் எல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ற நேரத்தில் அங்கேருந்து இங்கே வந்துடுவேன், தாதி சரீரத்துக்கு வந்துடுவேன், குல்சா தாதி சரீரத்தில் எடுக்கும்போது.
ஸோ இப்போ இறைவன் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு மட்டும் பாருங்கள். அவருக்கு அங்கிருந்து இங்கே வர்றதுக்கு அந்த ஒரு செகண்ட் போதுமானது. ஸோ அவர் போய் எல்லாம் சொல்லலை. மனிதன் ஒரு ராக்கெட் தயாரித்து அந்த ஸ்பீட் ஆஃப் லைட்டில் போனால் எவ்வளோ பெரிய டிஸ்டன்ஸும் ஒரு மினிட் மாதிரி தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அங்கேயாவது அவங்க ஒரு மினிட் சொல்கிறாங்க, 60 செகண்டாக சொல்கிறாங்க. ஆனால் பரமாத்மா செகண்ட் போதுன்றாரு அங்கேருந்து வந்து போகிறதுக்கு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ராஜயோகம் கற்றுக்கும் போது சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கலாம், நம்ப முடியாத மாதிரி இருக்கலாம். இறைவன் சொல்கிறாருன்னா நீங்கள் ஃபைனல்னு எடுத்துக்கங்க, அவ்வளோதான். கண்ணு மூடி நம்பிடுங்க. நாளைக்கு உங்களுக்கு அதுக்கான சயின்டிஃபிக் காரணங்களோட உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், தெளிவு கிடைக்கும். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, ஏன் நம்பணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, சில பேர் எனக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா, இங்கே ஒரு புள்ளி வைக்கிறீங்க, இந்த கோடு போட்டுக்கிட்டே போனீங்கன்னா அந்த கோடு எங்கே போய் முடியும் அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு அதுக்கு கரெக்டான விடை தெரியல. ஸோ எனக்கு உலகம் உருண்டைன்றது திரும்ப அதே பாயிண்ட்டுக்கு தான் வருவோம் அப்படின்றது என்னோட ஒரு தாட். இதெல்லாம் எனக்கு தனிப்பட்ட கருத்து. இந்த ஒரு பாயிண்ட்டுக்கு நான் விளக்கம் தரலன்றதுனால ஒருத்தர் ராஜயோகம் ப்ராக்டிஸே பண்ணல. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர், இதுக்கெல்லாம் பதில் தெரியல உங்களுக்கு, ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, சொல்றது இறைவன் தான் சொல்லுங்கலாம் சொன்னார். இப்போ நான் ஒரு சயின்டிஃபிக் ஸ்டடி ஒன்று படித்தேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் ஸ்பேஸில் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எண்டு பார்த்துலான்னு கிளம்பி போனீங்கன்னா இந்த ஸ்பேஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கும்ன்றார். என்றைக்குமே நீங்கள் அந்த எண்டு பார்க்கவே முடியாது, அந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு சயின்ஸ் தீசிஸ் இருக்கு. அப்படின்னா என்ன, நீங்கள் என்றைக்குமே அந்த ஃபைனல் பாயிண்ட் பார்க்கவே மாட்டீங்க. புரியுதுங்களா? இப்போதான் சயின்ஸில் நம்ம ஒன்று ஒன்று நம்ம, அதாவது கேட்ட கேள்விக்கான விடையை நான் இப்போதான் ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் தான் ஒன்று ஒன்றுக்கு நாங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கிறேன். இதில் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் 15 வருஷமாக சிஸ்டமில் இருக்கேன். அவர் அந்த 7 நாள் கோர்ஸ் கேட்டதோட கிளம்பி போனவர் தான். அதனால ராஜயோகத்தில் நீங்கள் தயவு செய்து ஏதாவது ஒன்று புதுசாக இறைவன் சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல்லிக் கொடுக்கறது இறைவன் தான். அதனால் அதை வந்து கேள்வியெல்லாம் கேட்காம நம்பிடுங்க. அதுக்கப்புறம் தேடிக்கிட்டே இருங்க. நாலேஜ் கேட்டுனே, பாபா நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு அது ப்ரூஃப் வேணும், நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு ஒரு ப்ரூஃப் வேணும்னு சொல்லுங்கள். உங்களுக்கு சயின்டிஃபிக்காகவே பல விஷயங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி வந்து அமையும், செட் ஆகும், தெரியும். அப்போது வந்து நீங்கள் வேலிடேட் பண்ணிக்கலாம். ஓ இதனால தான் அப்படி சொன்னாரா, இதனால தான் அப்படி சொன்னாரான்னு. ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் நம்பிக்கை. அந்த ராஜயோக நாலேஜில் நம்பிக்கை. நம்பிக்கை இருந்ததுன்னா உங்களுக்கு தெரியாத பல கேள்விகளுக்கான புதிர் விடைகள் எல்லாம் வந்து போக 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 உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். நேற்று நான் இந்த ஸ்டடியெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓகே, பாபா கிட்ட எப்படி வந்து போறீங்கன்னு கேட்குற கேள்விக்கு விடை இப்போ சொல்லிட்டு இருக்காரு. மனிதனே இப்படி ஒரு டிவைஸ் பண்ணிட்டானா அப்படின்ற டைமில் போயிடுவான்னா ஆத்மா அவ்வளோ பவர்ஃபுல்லு. பரமாத்மா வாணியிலே சொல்லியிருக்காரு, ஆத்மா வந்து ராக்கெட்டோட ஃபாஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காரு.
இப்போ அதோட அர்த்தங்களெல்லாம் புரியுது. எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது, அதை உங்கள் கூட ஷேர் பண்ணலான்றது தான் இந்த வீடியோட நோக்கம். ஓகே, ஒரு தகவல். நம்ம இப்போ வாணி ஜிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு 3 லாங்குவேஜில் போட்டுட்ருக்கோம், இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடான்னு. இப்போ 4வது வருஷமாக நான் ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே 2024, 23, 22 ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ 21 ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நீங்கள் வந்து நம்மளுடைய டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட்டில் போய்ட்டு ரிசோர்ஸஸில் போய்ட்டு கீழே வந்தீங்கன்னா வாணி ஜஸ்ட் இன் மல்டிபிள் லாங்குவேஜஸ்னு இருக்கும். அங்கே போய் இதை நீங்கள் பார்க்கலாம். அதில் வந்து ஒரு ஒரு மாதமும் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே ஜிஸ்ட் இருக்கும். ஸோ நீங்கள் புக்கு திரும்பி பார்க்குற மாதிரி 30 நாளுக்கும் பார்த்துடலாம். ட்ரை பண்ணி தான் பாருங்கள். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.